சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தர்ராஜன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் குரு இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கிரக சேர்க்கைகள் வரிசையில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உண்டான சேர்க்கைகளோட பலன்கள் பற்றி நம்ம பார்த்துட்டே வரோம். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு குரு சூரியன் நம்முடைய நவகிரகங்களுக்கு பித்ருக்காரகரான சூரியனும் தனக்காரகரான குரு பகவானும் இணைந்திருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் ஒருவருக்கு நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நவகிரகங்களில் குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகன், புத்திரக்காரகன், பிரகஸ்பதி, நீதி நேர்மை தவறாத கிரகம், வாக்குவன்மை, ஆசிரியர், குரு, ஒழுக்கம் தவறாமை, நன்னடத்தை, நற்சிந்தனை, தெய்வீக சிந்தனைகள், ஸோ தெய்வீக வழிபாடுகள், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா குரு பகவான். ஏன்னா பார்த்திங்கன்னா தங்கத்திற்கு காரக கிரகமும் குரு பகவான் தான். ஸோ சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் நவகிரகங்களுக்கு எல்லாமே தலைவன், பித்ருக்காரகன், அதாவது தந்தைக்காரகன் என்று அறியப்படுபவர் தான் இந்த சூரியன். ஸோ பித்ருக்காரகன், தந்தை, எலும்பு பற்களுடைய அந்த வலிமைக்கு காரக கிரகம், அரசியல், தலைமை பதவி, அரசாங்கம். சூரியன் வலுத்திருந்தாதான் ஒருவர் தலை சிறந்த ஒரு அரசியல்வாதியாகவும் அரசாங்க சப்போர்ட் இருக்கு, அதாவது கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்கிற ஒரு நபராகவும் வலுப்பெற முடியும். ஸோ இப்போ அரசியல் ஆதாயங்களுக்கு மிக ஒரு சிறந்த கிரகமாகவும் சூரியன் விளங்குகின்றார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிகாரம், ஆளுமை எல்லாவற்றிற்கும் காரக கிரகம் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா சூரியன். குருவிற்கு ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு, மீனம், இந்த இரண்டு வீடுகளும் குரு பகவானுக்கு ஆட்சி வீடுகள். கடகம் உச்ச வீடு. ஸோ காலபுருஷ தத்துவத்தில் குரு பகவான் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம், அதாவது பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறார். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு பகவான் தான் இருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகர வீட்டில் இவர் தன்னுடைய பலத்தை இழந்து நீச்ச நிலை அப்படின்ற அமைப்பை பெறுகின்றார். சிம்மம் சூரியனுக்கு ஆட்சி வீடாகவும், மேஷம் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு உச்ச வீடாகவும் வருது. ஸோ இதில் துலாம் ராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு நீச்ச வீடு அப்படின்ற ஒரு அமைப்பை தருது. ஸோ இப்போ இந்த இரண்டு கிரகங்களுமே பார்த்திங்கன்னா நட்பு கிரகங்கள். குரு அணியில் வரக்கூடியவர் தான் சூரியன். பிரகஸ்பதியோட ஆலோசனையை கேட்காம இந்த சூரியன் அப்படின்றவர் எதுவுமே செய்ய மாட்டார். ஸோ அப்படின்ற மாதிரியான அமைப்பு தான் இது.
எப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அரசருக்கு ஒரு ஆலோசகர் அப்படின்ற ஒருத்தர் இருந்துகிட்டே இருப்பார். ஸோ அந்த வகையில் குரு அப்படின்றவர் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு ஒரு நல்ல சிறந்த ஆலோசகராக, ஸோ எப்படி வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு விஷயங்களை சூரியனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு குருவாகவும் நவகிரகங்கள் இருக்கிறாரு. நவகிரகங்கள்லேயே பூரண சுபர் அப்படின்ற ஒரு குரு பகவான் தான். சூரியனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ தந்தைக்காரகர் அப்படின்னு சொல்லுவோம். ஆளுமை, அதிகாரம், ஸோ கர்வம், கௌரவம், இது எல்லாத்துக்குமே காரகர் வந்து சூரியன் அப்படின்றவர் தான். ஸோ இந்த இரண்டு கிரகங்களும் ஒரே ராசி கட்டத்தில் இணைஞ்சிருக்கக்குள்ள இதில் ஏதாவது ஒரு கிரகம் அப்படின்றது வலுப்பெறணும், இல்லை நட்பு வீடுகளில் இருக்கணும். அப்போது இந்த குரு அணியில் வரக்கூடிய கிரகங்களுக்கு, இந்த சூரியனுக்கும் குருவிற்கும் நட்பு வீடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஷமும் விருச்சகமும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடக வீடு நட்பு வீடு. மிச்சம் மூன்றும் பார்த்திங்கன்னா இவர்களுடைய ஆட்சி வீடுகளாக வந்து விடுகின்றன. அதாவது சிம்மம், தனுசு, மீனம். மொத்தம் ஆறு வீடுகள். இதில் இந்த குரு சூரியனுடைய சேர்க்கை மிகச்சிறந்த ஒரு யோகத்தை உருவாக்கும். சரி, யோகம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ எந்த மாதிரியான ஒரு யோகத்தை உருவாக்கும் இந்த கிரகங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஸோ மிக ஒரு வலிமையாக இந்த யோகம் இருக்கணும் அப்படின்னா கடக வீட்டில் உச்சம் பெறக்கூடிய குரு, அதே மாதிரி அந்த இடத்துல சூரியன் இருந்தாலும் இது சந்திரனுடைய வீடு பார்த்திங்களா. ஸோ அதனால் இங்கே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு வலிமை அடைகின்றார்கள். அடுத்து சிம்ம வீட்டில், சிம்ம வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா சூரியனுக்கு ஆட்சி வீடு. இந்த இடத்துல இந்த குரு சூரியன் இணைஞ்சிருக்கக்கூடியும். தனுசு வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா குருவிற்கு ஆட்சி வீடு. ஸோ இந்த வீட்டில் சூரியனும் குருவும் இணைஞ்சிருக்கையில். அடுத்தது பார்த்திங்கன்னா மீன வீடு. ஸோ மீனத்துக்கு பார்த்திங்கன்னா குருவிற்கு ஆட்சி வீடு. ஸோ இந்த மீன ராசியில் இணைந்த குரு சூரியன், மேஷத்தில் இணைந்த குரு சூரியன். மேஷம் பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய செவ்வாயுடைய வீடு. இந்த இரண்டு கிரகங்களுக்கும் நட்பு வீடுகள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரியன் உச்சம் பெறக்கூடிய வீடு. ஸோ இந்த இடங்கள்ல உங்களுக்கு இந்த சூரியனும் குருவும் இணைந்து ஒரு ரெண்டு கிரகம் இணையக்குள்ள ஒரு யோகம் ஏற்படும் அப்படின்னா ஸோ அந்த இரண்டு கிரகத்தையும் மற்ற எந்த கிரகங்களும் எந்த வகையிலும் தொடர்பு கொள்ளாமல் இருக்க வேண்டும். இதுதான் முதல் தரமான யோகம். அதே மாதிரி அவர்கள் ஆட்சி பெற்று வலிமையுடைய வீட்டில் இந்த சேர்க்கை அப்படின்றது ஏற்படணும். ஸோ அப்போ தான் இந்த யோகம் அப்படின்றது வந்து வேலை செய்யும். ஒருவேளை இதில் சனியுடைய பார்வையோ இல்லை மற்ற பாவ கிரகங்களுடைய இணைவோ இல்லை சுக்கிரனுடைய சுக்கிரனுடைய இணைவோ வரக்குள்ள ஸோ உங்களுக்கு அந்த பலன்களில் பார்த்திங்கன்னா வேறுபாடுகள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ எப்பயுமே ஒரு யோகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸோ இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையால் ஏற்படுது அப்படின்னா ஸோ அந்த இரண்டு கிரகங்கள் அப்படின்றது அந்த இடத்துல சம்மந்தப்பட்டிருக்கணும்.
ஸோ அப்படி இருக்கையில் நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. ஸோ கண்டிப்பாக இந்த சிவராஜ்ய யோகம் இருந்து உங்களுக்கு குரு திசையோ இல்லை சூரியனுடைய திசையோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக மிக உயர்ந்த பதவியை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நல்ல கௌரவம், நல்ல புகழ், மதிப்பு, மரியாதை மிக்க உங்களுக்கு ஒரு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தலைமை பதவிகள், அரசியலில் ஒரு பெரிய அங்கீகாரம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் சொன்ன சொல்ல மற்றவங்க கேட்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் ஒரு ரெஃபர் பண்ணுறீங்க இந்த ஜாபுக்கு அப்படின்னா ஸோ உங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கும் அந்த இடத்துல. ஸோ உங்களுடைய ரெஃபரன்ஸ் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயம், நிதி அமைச்சராக ஆகக்கூடிய விஷயம். அதில் குரு பார்த்திங்கன்னா தனக்காரகன், மீனம், தனுசு, கடகம் இந்த மூன்று வீடுகள்லையும் குரு ஆட்சி உச்சத்தை பெறுகிறார் இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல இந்த இணைவு இருந்து உங்களுக்கு நல்ல தசாபுக்திகளும் நடக்கக்குள்ள, குரு திசையோ அல்லது உங்களுக்கு சூரிய திசையோ நடக்கக்குள்ள, லக்னமும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவேளை நீங்கள் மீன லக்னமாக இருக்கலாம், தனுசு லக்னமாக இருக்கலாம், மேஷ லக்னமாக இருக்கலாம். ஸோ குரு அணியில் வருகின்ற லக்னங்கள். ஸோ இந்த லக்னங்களாக இருந்து உங்களுக்கு இந்த குரு சூரியனுடைய திசை நடக்கக்குள்ள இந்த யோகம் அப்படின்றது மிக மிக சிறப்பாக வேலை செய்யும். அப்போது நல்ல புகழ், கௌரவம், அந்தஸ்து கிடைக்கிறது, பொன்பொருள் சேர்க்கை. ஸோ தங்கம் அப்படின்றது பார்த்திங்கன்னா குருவோடைய காரகம். ஸோ அது பொன்பொருள் சேர்க்கை ஏற்படுகின்ற விஷயம், மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவது, மற்றவர்களை வழி நடத்துவது, பேங்க்கு, அரசாங்கத்தில் மிக உயர்ந்த பதவிகளை வகிக்கிறது, ஒரு பேங்க்கை கூட நடத்தக்கூடிய விஷயங்கள், பேங்க்கில் மிகப்பெரிய ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக நாட்டம் அப்படின்றதும் வந்து இவர்களுக்கு இருக்கும். ஒரு வேளை நீங்கள் மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த சூரியன் குருவோட இணைவு இருக்கிறப்போ ஸோ இந்த இடத்துல சிவராஜ்ய யோகம் அப்படின்றது வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். தனுசு வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாம் இடமாக வரக்கூடியது. மேஷ லக்னத்திற்கும் இதுதான் ஒன்பதாவது வீடு. பாக்கியத்தை தரக்கூடியது, ஆன்மீக நாட்டத்தை சொல்லக்கூடியது இந்த இடம்தான். இந்த தனுசு வீட்டிற்கு பேரே சிவதனுசு அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இந்த இடத்துல இந்த சிவராஜ்ய யோகம் அப்படின்றது மிக மிக சிறப்பாக வேலை செய்யும். ஸோ உங்கள் சொல்ல கேட்டு நடப்பாங்க, உங்களுடைய பேச்சை மதித்து நடக்கக்கூடிய விஷயம், அரசியல் ஆலோசகராக இருக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே வந்து சிவராஜ்ய யோகம் பெற்ற ஜாதகருக்கு உண்டு. அறிவியல் சார்ந்த விஷயங்களையும் நல்ல புலமை இருக்கும், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் நல்ல புலமை இருக்கும். அறிவியல் சார்ந்தும் இவங்க வந்து ஒரு விஷயத்தை நல்லா விளக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆன்மீக ரீதியாகவும் நல்ல போதனைகளை மற்றவர்களுக்கு செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஸோ மிக சிறந்த ஒரு ஆன்மீக தலைவர்களாக, மத போதகர்களாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிறைய மத தலைவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஆன்மீக மத தலைவர்கள் அப்படின்றவங்க. ஸோ அவர்களுக்கும் இந்த அமைப்பு அப்படின்றது வந்து உண்டு.
எந்த ஒரு யோகம் வேலை செய்யணும் அப்படின்னாலுமே அந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்றது வந்து உங்களுக்கு நடப்பில் இருக்கணும். அப்போது சூரிய தசையோ குரு மகா தசையோ உங்களுக்கு நடப்பில் வரக்குள்ள இந்த யோகம் அப்படின்றது வேலை செய்யும். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியனோட சேர்ந்த கிரகங்கள் அப்படின்றது அஸ்தங்கமாகும். குரு அஸ்தங்கம் ஆகாமலும் கொஞ்சம் விலகி இருக்க வேண்டும் அந்த சேர்க்கையில். ஸோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் மேற்சொன்ன விதிகளின்படி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு முழுமையான யோக பலன்கள் அப்படின்றத வந்து அளிக்கும். அனைவருக்கும் நன்றி.